இலங்கை தமிழரசு கட்சியை வீழ்த்துவதற்கு கட்சிக்குள்ளேயே சதி. செம்மணி போராட்டத்தில் குழப்பத்தை தோற்றுவித்த இவரின் பின்புலம் என்ன? சி வி கே சிவஞானத்தை தூற்றியதற்காக சிறிதரன் ஏன் மன்னிப்பு கோர வேண்டும்? மீண்டும் தமிழரசு கட்சியிடம் மண்டியிடும் இவருக்கும் ஸ்ரீதரனுக்கும் என்ன தொடர்பு? யார் அந்த ஜீவராஜா என அழைக்கப்படும் ஜீவன்? இலங்கை தமிழரசு கட்சியில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி சபை தேர்தலில் கரைச்சி பிரதேச சபைக்காக தர்மபுரம் வட்டாரத்தில் வேட்பாளராக களமிறங்கி வெற்றி பெற்று கரைச்சி பிரதேச சபை உறுப்பினராக உள்வாங்கப்பட்டார். இதுவே சண்முகராஜா ஜீவராஜா என்பவரின் அரசியல் பிரவேசமாகும். வட்டிக்கு பணம் கொடுப்பதும் வட்டி பணத்தில் ஜீவனோபாயத்தை கொண்டு செல்வதும் தான் இவரின் தொழில் என செய்தி தொகுப்புகள் பலவற்றில் குறிப்பிடப்படுகின்றன. வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனின் ஆசீர்வாதத்தில் தமிழரசு கட்சிக்குள் பிரவேசித்த ஜீவராஜா என்கின்ற இந்த ஜீவன் தனது அரசியல் லாபங்களுக்காக எவ்வாறெல்லாம் செயற்பட்டிருக்கின்றார் என்பது பல செய்திகள் வாயிலாக அம்பலமாகி இருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சிக்குள் அங்கம் வகித்துக் கொண்டு அக்கட்சிக்கு எதிராகவே செயற்பட்ட ஜீவனை தமிழரசு கட்சியானது கட்சியின் உறுப்புரிமையில் இருந்து நீக்கியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் சுயேட்சை அணியை களமிறக்கி நான்காயிரம் முதல் ஆறாயிரம் வாக்குகள் வரை நீங்கள் பெற்று தமிழரசு கட்சிக்கு கிடைக்க வேண்டிய நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை இல்லாமல் செய்த சதிக்காரர் நீங்கள் என்பதனை உங்களது ஊடக அறிக்கையே தெளிவுபடுத்துகின்றது. இதற்காக வேட்பாளர்களை தெரிவு செய்ததும் அவர்களுக்கு கட்டுப்பணம் செலுத்தியதும் பிரசாரங்களுக்கான செலவினங்களை ஏற்றுக்கொண்டதும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிறிதரன் தான் என்பதனை நீங்கள் உங்களது ஊடக அறிக்கையிலேயே தெரிவித்திருக்கின்றீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் சுயேட்சை அணி ஒன்றாக போட்டியிட்ட காரணத்தை சுட்டிக்காட்டி கட்சியிலிருந்து நீக்கப்படுவதாக பொதுச் செயலாளர் கடிதம் மூலமாக தெரிவித்து கட்சியின் உறுப்புரிமையில் இருந்து நீக்கப்பட்டிருந்தேன். இது தொடர்பான விடயங்கள் சிலவற்றை தெளிவூட்ட விரும்புவதுடன் கட்சி இது தொடர்பாக பரிசீலனை செய்து என்னை மீள இணைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் கோரிக்கை முன்வைக்கின்றேன். அத்துடன் இந்த சுயேட்சை அணியில் போட்டியிட வேண்டிய காரணம் தொடர்பில் தெளிவுபடுத்துகின்றேன். கடந்த காலங்களில் மாவட்ட கிளையின் தீர்மானங்களும் அதன் தலைவராகவும் கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராகவும் செயற்படுகின்ற கௌரவ சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களின் பணிப்பின் கீழேயே செயற்பட்டு வந்தோம். அவரின் கோரிக்கைகளை கட்சியின் ஓர் பகுதியாகவே நாங்கள் கருதி செயற்பட்டோம். இதனால் அவரின் கோரிக்கைகளை புறக்கணிக்க முடியாத நிலை எனக்கு காணப்பட்டது. அந்த வகையில் கடந்த பாராளுமன்ற தேர்தல் காலத்தில் சுயேட்சை அணியொன்றை ஸ்தாபித்து அதில் எம்மில் சிலர் போட்டியிட வேண்டிய தேவை உள்ளது என தெரிவித்து அதற்கான நிதிகளையும் ஒழுங்கு செய்து தந்து எனது தலைமையில் செயற்படுத்துமாறு கேட்டுக்கொண்டிருந்தார். அதன் அடிப்படையிலேயே கடந்த காலங்கள் போன்று அவரின் கோரிக்கையை ஏற்க வேண்டியிருந்தது.
சுயேட்சை அணிக்கு கட்டுப்பணம் உட்பட அனைத்து நிதியினையும் பாராளுமன்ற உறுப்பினரை ஒழுங்கமைத்திருந்தார். அத்துடன் வேட்பாளர்களையும் அவரே ஒழுங்குபடுத்தியிருந்தார். அவர்களில் பலர் எனக்கு அதற்கு முன்னர் பெரிதும் அறிமுகமாகி இருக்கவில்லை. இது தொடர்பில் தங்களுக்கு முன் அல்லது தாங்கள் நியமிக்கும் குழுவிற்கு முன் வேட்பாளர்களை அழைத்து வந்து நிரூபிக்க முடியும். அதற்கும் ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அத்துடன் இந்த சுயேட்சை குழு தொடர்பில் எவ்வித பிரசார நடவடிக்கைகளையும் முகப்புத்தகத்திலோ அல்லது நேரடியாகவோ அல்லது வேறு வகையிலேயோ மேற்கொள்ளவில்லை என்பதுடன் கிளிநொச்சியில் வாக்குகளும் கிடைக்கப்பெறவில்லை. யாழ்ப்பாணத்தில் கிடைக்கப்பெற்ற வாக்குகளுக்காக நான் எந்த விதத்திலும் பிரசார நடவடிக்கைகளை மேற்கொள்ளவில்லை. இதனை நடைமுறைப்படுத்த கோரிய பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றிய சிலருக்கும் யாழ்ப்பாணத்தில் சில இடங்களில் தமிழரசு கட்சிக்கு வாக்குகள் குறைய வேண்டும் என்ற நோக்கோடு செயலாற்றி இருந்ததை பின்னர் அறிய கிடைத்தது. ஆனால் அதனை என்னால் சுயாதீனமாக உறுதிப்படுத்த முடியாது. எனவே இந்த நிலைமை காரணமாகவே என்னை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டு ஸ்ரீதரன் சேருக்கு எதிராக நடவடிக்கை எதுவும் எடுக்காமல் இருப்பது அநீதியான செயல். அத்துடன் இதற்கு நான் முழுமையான பொறுப்பாளியாக முடியாது என்பதுடன் கட்சி என்னிடம் கேட்டிருந்தால் நான் இவற்றை முன்னரே தெளிவுபடுத்தியிருப்பேன். ஆனால் செயலாளர் அதனை மேற்கொள்ளவில்லை என்ற ஆதங்கமும் கடுமையாக என்னிடம் உள்ளது. இதனை தங்களிடம் கூறுவதற்கு தொலைபேசி மற்றும் ஏனைய சிலருடன் முயற்சித்தும் எனக்கு பலன் கிடைக்கவில்லை. ஆகையினாலேயே இறுதி சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருமாறு இந்நிலைகளை கருத்தில் கொண்டு என்னை மீளவும் கட்சியில் இணைத்துக் கொள்ள நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் தங்களை தயவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். உண்மையில் நாடாளுமன்ற தேர்தலில் தாம் மாத்திரமே நாடாளுமன்றத்துக்கு உள்வாங்கப்பட வேண்டும் என்ற சிறிதரனின் இலக்கினை நீங்கள் நிறைவேற்றியுள்ளீர்கள். அது மாத்திரமின்றி ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் கட்டமைப்பின் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டார் ப அரியநேந்திரன். அவர் அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சதி முயற்சியால் களமிறக்கப்பட்டார் என செய்திகள் வெளியாகியிருந்தன. சங்கு சின்னத்தில் போட்டியிட்ட ப அரியநேந்திரனுக்காக பரப்புரை செய்தவரும் ஜீவராஜா என்ற நீங்களே.
நாங்க யாருக்கு வாக்கு போறோம்? சங்குக்கு போடுறோம். அரியநேந்திரன் ஐயா மூன்று லட்சம் வாக்குக்கு மேல எடுத்து எங்களை வடக்கு கிழக்குல உள்ள இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று சர்வதேசத்தில் தான் நாங்க கேட்கிறோம். எல்லாரும் கேட்கிறாங்க, தமிழ் வேட்பாளருக்கு போட்டா எங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. தமிழ் வேட்பாளர் போட்டா எங்களை உரிமைக்காக எங்களை குரல் கொடுக்கிற ஒரு பொது கட்டமைப்புக்காக இந்த வாக்களிக்கிறவங்களுக்கு. மற்றபடி நாங்க கட்சி மாற, நாங்க எங்க கட்சி வீட்டு கட்சி தான். இந்த ஜனாதிபதி தேர்தலில் சங்க சுயேட்சையா எடுத்து சங்க தமிழர்கள் ஒற்றுமையா இருக்கிறன்றதை காட்டுறோம்.
சங்கே முழங்கட்டும்.
அது ஒருபுறம் அவ்வாறிருக்க செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் அனைவரும் அறிந்த விடயமே. அதற்காக நீதி கேட்டு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் வருகை தந்த போது அவரை கடுமையான சொற்பிரயோகங்களால் நிந்தித்தது மாத்திரமின்றி அந்த சாத்வீக போராட்டத்தை குழப்பியதும் நீங்கள்தான் என்பதனை இந்த காணொளி மக்களுக்கு எடுத்துணர்த்துகின்றது.
சில இல்ல, பொதுவாக கேளுங்களேன், பேரை சொல்லி கேளுங்களேன். சி வி கே சிவஞானம் கிழக்கு மாநிலத்திலிருந்து அவர் வந்திருக்கார், சாணக்கியன் ஐயா, இவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல இருந்து என்ன செய்தவங்கன்னு தெரியாது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த புதகுழிக்கு காரணகர்த்தாவாக இருந்த டக்ளஸ் தேவானந்தார ஆபீஸ் தேடி போனவர் தான் இந்த சி வி கே சிவஞானம்.
செம்மணி போராட்டத்தில் அங்கும் ஆளும் கட்சியை சேர்ந்த அமைச்சர் சந்திரசேகர் வருகை தந்திருந்த போது அவரை பாதுகாக்கும் வகையிலும் அவருக்கு ஒரு மெய் பாதுகாவலனை போன்று செயற்பட்டு அவரை பாதுகாப்பாக அழைத்துச் சென்றதையும் மக்கள் அவதானித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். தமிழரசு கட்சி சார்பில் அரசியலுக்குள் பிரவேசித்து சுயேட்சை குழு வாயிலாக அக்கட்சியின் உறுப்பினர்களுக்கு துரோகம் செய்து பின்னர் சங்கு சின்னத்திற்கு ஆதரவளித்து செம்மணி புதைக்குழி சாத்வீக போராட்டத்தை சின்னா பின்னமாக்கி தற்போது உங்களுக்கு அரசியல் வாழ்வளித்த சிறிதரனே அனைத்துக்கும் காரணம் என அவரையும் காட்டிக் கொடுத்து மீண்டும் தமிழரசு கட்சியில் அங்கத்துவம் கேட்கும் உங்களின் அடுத்த கட்ட நகர்வுதான் என்ன என்பது இதுவரை புரியாத புதிராகவே காணப்படுகின்றது. இன்னும் ஒரு விடயத்தினையும் இங்கு கேட்க தோணுகிறது. செம்மணி போராட்டத்திற்கு வருகை தந்திருந்த இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானத்தை தூற்றிய ஜீவன் என்கிற ஜீவராஜாவுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஏன் மன்னிப்பு கோர வேண்டும்? சண்முகராஜா ஜீவராஜாவாகிய உங்களின் வாயிலாக ஸ்ரீதரனுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன? உங்களை வைத்து அரசியல் செய்வதற்கான அவரின் தேவை என்ன? ஸ்ரீதரனின் அரசியல் நகர்வுகள் அனைத்தும் அப்போது உங்களுக்கு இனிப்பாக தென்பட்ட நிலையில் தற்போது கசப்பது ஏன்? ஸ்ரீதரன் உங்களை புறக்கணிப்பதற்கான காரணம் என்ன? நீங்கள் இருவரும் தீட்டிய திட்டங்கள் எந்த சந்தர்ப்பத்தில் பிழைத்து போனது? உண்மையில் அதனை இருதரப்பும் தெளிவுபடுத்த வேண்டும். ஜீவனுக்கு ஸ்ரீதரன் யார்? ஸ்ரீதரனுக்கு ஜீவன் யார்? ஜீவராஜாவை கட்சியிலிருந்து நீக்கிய தமிழரசு கட்சியின் தலைமைத்துவம் ஸ்ரீதரனுக்கு எவ்வகையான தீர்மானங்களை மேற்கொள்ளப் போகின்றது? கட்சியின் வாக்கினை சிதறடித்த ஜீவனுக்கு ஒரு நியதி, கட்சியின் நன்மதிப்பை சிதறடிக்கும் ஸ்ரீதரனுக்கு மற்றும் ஒரு நியதியா? அரசியலுக்கே அரசியல் செய்யும் நீங்கள் இருவரும் சீக்கிரம் வரலாற்றில் இடம் பிடிப்பீர்கள். வாழ்த்துகின்றோம்.